World of Titan. For contact 51B/6 and 51B/7, Naina Shopping Complex, Old Bus Stand Road, Tirunelveli. Phone 0462 233 0774.
Nellai வண்ணாரப்பேட்டையில் வைத்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் அரசு பேருந்தை இயக்கும் ஓட்டுநர்களுக்கு பயிற்சி நடைபெற்றது. இந்த பயிற்சி ஓட்டுநர்களின் திறனை மேம்படுத்துவது குறித்தும் புதிய தொழில்நுட்பங்கள் குறித்தும் பயிற்சி அளிக்கப்பட்டது. இதில் ஓட்டுநர்கள் பலர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
மாந்தர்தம் உள்ளத்தனையில் உயர்வு. தாமரை கூட தண்ணி எவ்வளோ உயரம் இருக்கும், தண்ணியோட ஆழம் எவ்வளோ இருக்குமோ அது வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி மனிதனோட உயர்வு எதை பொறுத்தது? உள்ளத்தனையது உயர்வு. மனம் போல வாழ்க்கை. மனம் போல எத்தனை வருஷத்துக்கு முன்னால் இருக்கா? 2800 வருஷத்துக்கு முன்னாலே சொல்லியிருக்கா. பணியாற்றக்கூடிய பணியாளரிடம் அவருடைய தொழில் அறிவு, தொழில் ஆர்வம், தொழில் திறமையை வளர்க்க வேண்டும். குடும்பத்தில் இருக்கிறவங்க நமக்காக உழைக்கிறாங்க, சாதாரணமாக உழைக்கல. நம்ம உழைக்கிற உழைப்பு கடுமையான உழைப்புக்கு ஈக்குவலாக அவங்களும் உழைக்கிறாங்க, நமக்கு தெரியறதில்லை. நான் முதல்ல என்ன அறிமுகப்படுத்திக்கிட்டேன். என் பேர் கரம்சந்திர மோகன். எனக்கு ஊர் வந்து திருநெல்வேலி. நான் முதல்ல தமிழ்நாடு அரசு போக்குவரத்து எக்ஸ்பிரஸில் ஃபஸ்ட்டு மெக்கானிக்காக இருந்தேன். அதன் பிறகு திருநெல்வேலியில் ஃபிட்டர் இன்சார்ஜாக இருந்தேன். அடுத்தாக்கில் இது வந்து 76ல் பல்லவன் எக்ஸ்பிரஸாக மாறின உடனே நான் எனக்கு கோயம்புத்தூருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு. ஈரோடில் 2 வருஷம் இருந்தேன். என்னுடைய குடும்ப சூழ்நிலை திருநெல்வேலியில் இருக்க வேண்டியிருந்தனால நான் டிரைவராக கன்வெர்ட் ஆகி கட்டபொம்மன் போக்குவரத்து கழகத்துக்கு டிரைவராக வந்தேன். நான் டிரைவராக இருந்தேன். 82ல் டிரைவிங் இன்ஸ்ட்ரக்டர் ஆனேன். அடுத்தாக்கில் 90ல் டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் ஆனேன். 97ல் டிராஃபிக் மேனேஜர் ஆகி நான் ரிட்டையர்ட் ஆனேன். அதன் பிறகு நான் தூத்துக்குடியில் வில்சன் டிரான்ஸ்போர்ட்டில் நான் டிரான்ஸ்போர்ட் மேனேஜராக இருந்தேன். விவி மினரல் திசையன் விலையில் நான் டிரான்ஸ்போர்ட் மேனேஜராக இருந்தேன். அசோக் லேலண்ட் நாமக்கல் அங்கே வந்து கெஸ்ட் லெக்சராக ஒரு 7 வருஷம் இருந்தேன். இப்போ நான் PCRAல பெட்ரோலியம் கன்சர்வேஷன் ரிசர்ச் அசோசியேஷனில் எக்ஸ்டர்னல் ஃபேக்கல்ட்டியாக காலேஜ், பாலிடெக்னிக், ஆயில் கம்பெனிஸ் எல்லாத்துலேயும் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இன்றைக்கி வந்து எங்களை சந்திக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். இவங்களுடைய திறனை மேம்படுத்தக்கூடிய வகையில் எனக்கு என்னை உருவாக்குறது இந்த துறை தான். இந்த போக்குவரத்து துறையில் வந்து என்னை பல இடங்களுக்கு பணியாற்றியிருக்கேன். அங்கே கிடைச்ச அனுபவத்தை இந்த சமுதாயத்துக்கு சொல்வதை ஒரு பெருமையாக எண்ணி நான் இந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி இந்த தொழிலை தொடங்குறேன். அதாவது இது வந்து ஒரு ரெஃப்ரெஷர் கோர்ஸு. இதை கட்டபொம்மனில் தொழிலாளர்களுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க, டிரைவர்களுக்காக. இந்த பயிற்சி வந்து இவர்களுடைய திறனை மேம்படுத்துவது, தொழில் ஆர்வத்தை உண்டாக்குவது, அடுத்தாக அது வந்து வரக்கூடிய புதிய தொழில்நுட்பங்களை கையாளக்கூடிய வகையில் அவருடைய செயலை மேம்படுத்தக்கூடிய வகையிலும் வருங்காலத்தில் அவர் வகிக்கக்கூடிய பதவிக்கு தகுந்தவாறு அவரை பக்குவப்படவும் தகுதி பெற்றிடவும் அவர்களுக்கு தன்னம்பிக்கை கொடுப்பதற்காகவும் இந்த பயிற்சி நடத்தப்படுகிறது. இந்த பயிற்சியில் வந்து எல்லா டிரைவருமே வராங்க. அவருடைய திறமையை மேம்படுத்துவதனால் அவருடைய வாழ்க்கையில் வந்து விபத்தில்லாத ஒரு சாதனை படைப்பதற்கும் இன்றைய காலகட்டத்துக்கு அவசியமான எரிபொருள் சிக்கனத்தை முறையாக வாகனத்தை இயக்கி அதனை கண்டுபிடிக்கக்கூடிய சுழிவுகளையும் கண்டுபிடித்து அவர்களுடைய திறனை மேம்படுத்துவதற்காக இந்த பயிற்சி நடக்கிறது.
MAYILOSAI சேனலில் வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஸோ ஷேர் பண்ணுங்க.